ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீண்டும் மீண்டுமா, ஆமாங்க, மீண்டும் தான் ஆஸ்திரேலியா அணியை கூட வேர்ல்டு கப் நம்ம சூப்பர் 8 சுற்றுல விளையாடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போதாங்க 50 ஓவர் வேர்ல்டு கப் முடிஞ்சு நம்ம இந்தியாவில் வச்சு ஆஸ்திரேலியா செஞ்சாங்க. அதோட சூட்டு கூட இன்னும் குறையலைங்க. அது வந்து யாரும் ஆளும் கூட இன்னும் மக்கள் வெளியே வந்திருக்க மாட்டாங்க அந்த தோல்வியிலிருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா T20யில் அதுவும் சூப்பர் 8 சுற்றுல ஆஸ்திரேலியா கூட வர 24ஆம் தேதி இந்திய அணி மோதுதுங்க. நம்மளுக்கு எங்கே போனாலும் ஒரு கண்டமாக வந்து நிற்கிறாங்க ஆஸ்திரேலியா அணி. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலாம் இந்த நாக் அவுட் சுற்றுலாம் பார்த்தா அப்படியே கை காலெல்லாம் நடுங்குது, என்னன்னு தெரில. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் 8 சுற்றுல நம்ம ஆஸ்திரேலியா கூட மோதுறோம். கண்டிப்பாக போட்டி விறுவிறுப்பாக இருக்குங்க. நான் தான் இந்திய அணி லீக் சுற்றுல 3க்கு 3 அடித்தா கூட ஆஸ்திரேலியா மாரி ஒரு டீம் கிட்ட கண்டிப்பாக சொதப்பலான ஆட்டத்தை நிறைய வெளிப்படுத்தியிருக்காங்க முக்கியமான மேட்செல்லாம். அதனால் மீண்டும் ஆஸ்திரேலியா அணி கூட மோதுறோம். பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க ஆஸ்திரேலியா, பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு. அது இல்லாமல் லாஸ்ட் இயர் சாம்பியன்ஸ் வேறு. கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்ககிட்ட நான் விளையாடுறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. சின்ன சின்ன டீம்லாம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்திய அணி சூப்பர் 8க்கு சுற்றுக்கு முன்னேறிச்சு. India, Australia, Afghanistan, West Indies, South Africa சொல்லிட்டு 5 டீம் கன்ஃபார்ம் குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி நடக்கிற போட்டியை வச்சு எந்த டீம் குவாலிஃபைட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால் சூப்பர் 8 சுற்றில் நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட மோதுறது ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பைக்கு பை வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திய ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மண்ணிலே வச்சு நம்மளை செஞ்சாங்க ஓடி வேர்ல்டு கப்பில். அதுக்கு பை வாங்குற விதமாக 24ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம ஆஸ்திரேலியாவை அடித்து இந்த சூப்பர் 8ல் நம்ம 3 போட்டி விளையாடும், 3க்கு 3 இல்லை 2 ஜெயிச்சா கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிடலாம். அதனால் ஆஸ்திரேலியாவை அடித்து நம்ம குவாலிஃபைட் ஆகணும் செமிக்கு சொல்லிட்டு நிறைய பேர் இந்திய ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க அந்த போட்டிக்கோசரம். பார்க்கலாம் இந்தியா ரசிகர்கள் சொல்கிற மாரி நடக்குதா, இல்லை ஆஸ்திரேலியா இல்லை நாங்கள் தான் ஜெயிப்போம், எங்களது தான் கிரிக்கெட்டு, நாங்கள் தான் கிரிக்கெட்டை ரூல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்களோட எப்படி சொல்கிறது, இந்தமாரி வேர்ல்டு கப் பெரிய பெரிய மேட்ச்சில் வந்தால் ஆஸ்திரேலியாவோட இது கேமே வேறுங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க கேமே வேறு. இந்தமாரி முக்கியமான மேட்ச்சில் தான் அவங்களோட ஃபுல் எஃபெக்ட் போட்டு வின் பண்ணுறாங்க. பார்க்கலாம். நம்ம இந்திய அணிக்கு ஒரு கனவாக இருக்குது. ஒரு 14-15 வருஷமாக வேர்ல்டு கப் அடிக்கலை. அந்த கனவை ஆஸ்திரேலியா திரும்பியும் நம்மளை டாமினேஷன் பண்ணுறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எத்தனை பேர்லாம் இந்திய அணி கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அடிப்பேன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாட்டி வேர்ல்டு கப் யார் அடிப்பேன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.